Hello friends, welcome to Madras family vlogs. ரொம்ப நாளைக்கு அப்புறம் vlog upload பண்ணுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு சித்ரா பௌர்ணமி, பாப்புவோட பிறந்த தினம். பர்த்டே கிடையாது, பாப்பு வந்து சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு தான் பிறந்தாங்க. அதனால கோவிலுக்கு எங்கேயாவது போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். முருகர் கோயிலுக்கு தான் போயிட்டு இருக்கோம். பாலமதி முருகர் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வேலூர் அணைக்கட்டு தாலுக்கால வந்து இருக்கு. நாங்களே வந்து இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் போகிறோம். வீட்டிலேருந்து கிளம்புனதே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஒரு டுவெல் ஓ கிளாக் மேலே ஆயிடுச்சு. அப்படிங்கிறதால லஞ்ச் வந்து வெளியவே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு வீட்டிலேருந்தே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கேன். சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிறதால சரியான வெயில். ஒரு மரத்தில் கூட இலைகள் வந்து பச்சையாக தெரியவே இல்லை. எல்லாமே வந்து உதிரி போய் கிடக்கு. இதுக்கு முன்னாடியெல்லாம் இந்த சைடு ரோட்ல வரும்போது அவ்வளோ வந்து குளிர்ச்சியாக இருக்கும். இப்போல்லாம் பாருங்க, அப்படியே வெட்ட வெளிச்சமாக அந்த இலைகள் இல்லாததுனால அவ்வளோ வெயில் வந்து தாக்கம் அதிகமாக தெரியுது. இதுலேயுமே ஒரு சில மரத்தில் இலைகள் எல்லாம் உதிரிட்டு அகைன் வந்து புது இலைகள் வந்து துளுத்துட்டு வந்திருக்கு. அதெல்லாம் வந்து பார்க்கும்போது அழகாக இருக்குது. அப்புச்சியும் அம்முச்சிக்கும் வந்து ஒரே மாதிரி சேம் ட்ரெஸ் தான் போட்டிருக்கேன். அப்பு வந்து அவங்க அப்பாவோட இயர்பட்ஸ் வந்து எடுத்துகிட்டு அழகாக வந்து விளையாடிட்டே வந்துட்டு இருந்தான். எந்த டிஸ்டர்பும் பண்ணல. பாப்புவும் வந்து தூங்கிட்டாங்க. டெம்பிள் போனதுக்கப்புறம் தான் வெயில் வந்து ஓவர் ஆயிடுச்சு. மலை மேலே இருக்குது அப்படிங்கிறதால வெயில் வந்து இன்னும் அதிகமாக தெரிகிற மாதிரி இருந்தது. இங்கேருந்து பார்த்தா தெரியும். இந்த மலைக்கு தான் நாங்கள் வந்து இப்போ போயிட்டுருக்கோம். இந்த கோவில் வந்து இப்போ தான் வந்து டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்தது. கோயிலுக்கு போகிறதுக்குமே வந்து ரோட் வந்து அழகாக வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. தார் ரோடு தான். ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடியே நான் யூடியூப்ல பார்த்துட்டு போகணும் போகணுன்னுட்டு பார்த்துட்டே இருந்தேன். பட் எனக்கு வந்து இன்றைக்கி தான் டைம் கிடைச்சிது. ஸோ நாங்கள் கிளம்பிட்டோம். கோவிலிருந்து உள்ள அந்த மலைக்கு போகிறதுக்கு ரூட் மேப் மாதிரி ஒரு பெரிய போர்டு வந்து என்ட்ரன்ஸ்லேயே வச்சுருந்தாங்க. அதாவது மெயின் ரோட்லேயே இருக்குது. அந்த போர்டு பார்த்துட்டு அங்கே இருக்கவங்க கிட்ட விசாரிச்சுட்டு அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோம். ஏன்னா இதுதான் கரெக்டான ரூட்டா அப்படின்னு தெரியணும் இல்லையா, மலை மேலே போகிறது. ஸோ நாங்கள் ஒரு வாட்டி கேட்டுக்கிட்டோம், இதுதான் வந்து கரெக்டான ரூட் அப்படிங்கிறதால நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கொஞ்ச தூரத்துக்கு இந்த மாதிரி ரோடு தான் இருக்குது. கொஞ்சம் தூரம் போனோம்னா லெஃப்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும். அந்த ரோட்ல இருந்து நம்மளுக்கு தார் ரோடு போட்டு கொடுத்துருக்காங்க மலை மேலே ஏறுறதுக்கு. மலை மேலே கோயிலோட என்ட்ரன்ஸ் வரைக்குமே கார் பைக்லாம் போய் நிற்கிற மாதிரி அவ்வளோ வசதியாக இருக்குது. ஸோ இந்த லெஃப்ட் எடுத்துட்டோம் அப்படின்னா இதுலேருந்து நல்ல தார் ரோடு தான், எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் அவ்வளோ ஸ்மூத்தாக போயிடுச்சு. கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்க பாலமதி டெம்பிள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மினி ஊட்டி மாதிரி இருக்கும். அந்த மேப் பாருங்க, அப்படியே நல்லா வளைஞ்சு வளைஞ்சு இருக்கும். சம்மர் சீசன் அப்படிங்கிறதால ரொம்ப வறண்டு போன மாதிரி இருக்கு. இதுவே நம்ம வின்டர் சீசன்ல வந்தோம்னா கண்டிப்பாக ஊட்டி மாதிரி தான் இருக்கும். மலை ஏற ஏற ஒரு சில பாதைகள் எல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கு. ரோடு வந்து வேற வேற ரூட்ல போகுது. அதுக்காக கரெக்டாக போகணும் அப்படிங்கிறதுக்காக அங்கேயே போர்டெலாம் வச்சிருக்காங்க. ஸோ அதை பார்த்து நம்ம கரெக்டாக ஏறி போகலாம். இதுக்கு முன்னாடி இந்த கோவில் அந்த அளவுக்கு ஃபேமஸ் கிடையாது. இப்போ தான் டெவலப் ஆகிட்டு இருக்கு. வேலூரில் இருக்க நாங்களே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரோம். அந்த அளவுக்கு வந்து இது தெரியாமல் தான் இருந்தது. இப்போ தான் டெவலப் ஆகிட்டு ஒவ்வொருத்தருக்கும் வந்து தெரியுது. காவடி எடுக்கிறவங்க எல்லாம் வந்து மோஸ்ட்லி இந்த மலைக்கு வராங்க அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். பட் இப்போ தான் நானுமே ஃபஸ்ட் டைம் வரேன். நல்ல உச்சி வெயில்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி டைமில் நாங்கள் போயிட்டுருக்கோம். நல்ல வெயில், ரொம்ப வந்து குலுக்கமாகவே இருந்தது. ஏசி போடாமல் போகவே முடியல. பொதுவாக எனக்கு வந்து ஏசி போட்டுட்டு இந்த காரில் உட்காரத்துக்கே பிடிக்காது. பட் இன்னைக்கு வந்து என்னாலுமே முடியல. ஸோ ஏசி போட்டுட்டு தான் போனோம். பசங்களுக்குமே வந்து ரொம்ப ஸ்வெட் ஆகிட்டே இருந்தது. ஸோ வேற வழி இல்லை, ஏசி போட்டுட்டு தான் போகணும்.
மேலே போக போக நிறைய பேர் வந்து நடந்து போயிட்டே இருந்தாங்க. பட் இந்த வெயிலில் வந்து நடக்கிறாங்க அப்படின்னா ரொம்ப அதிசயமாக தான் இருக்குது. ஒரு சிலர்லாம் வண்டி ஏதாவது வந்தால் அதில் வந்து லிஃப்ட் கேட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. ஒரு சிலர் நடந்தே தான் போகிறாங்க. போகிற வழியில் ரொம்ப வெயில் தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்மாவும் பாப்பாவும் லிஃப்ட் கேட்டாங்க. ஸோ அவங்களையும் ஏற்றிக்கிட்டு எங்களுக்கு வந்து ஒரு டவுட் இருந்தது, இவ்வளோ வெயிலில் வந்து கோவில் வந்து ஓப்பனில் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்கக்கிட்ட கேட்டுக்கிட்டே வந்து நாங்கள் கோயில் வந்து ரீச் ஆகிட்டோம். இந்த சம்மர் சீசனில் வெயில் தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்க மாதிரியே இருக்குது. பாருங்கள், எந்த ஒரு செடி கொடியுமே அவ்வளோ வந்து புத்துணர்ச்சியாக கிடையாது. எல்லாமே வா வதங்கி வாடி போய் கிடக்கு. லாஸ்ட் இயரை விட இந்த வருஷம் வெயில் தாக்கம் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஸோ ஃபைனலி டெம்பிள் ரீச் ஆக போகிறோம். நிஜமாவே ஒரு மினி ஊட்டி மேலே ஏறி வந்த மாதிரி தான் இருந்தது. அவ்வளோ சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்தது. பட் நல்லா இருக்குது, கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். சம்மர் சீசன் வேண்டாம், வின்டர் சீசனும் உங்களுக்கு டைம் இருந்தால் கண்டிப்பாக இந்த கோவில் விசிட் பண்ணுங்கள். நம்ம காரில் ஏறிட்டு இருந்த இந்த அம்மாவும் இந்த பாப்பாவும் ஃபாஸ்டிங் இருந்து இந்த மலை ஏறிட்டு வந்துட்டு இருந்தாங்களாம். ஆஃப்டர்நூன் டைமில் எதுக்கு வந்தீங்க அப்படின்னு கேட்டேன். மார்னிங் வந்து அவங்க வீட்டில் பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கிளம்பி வந்தாங்களாம். தண்ணியாச்சும் குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு வாட்டர் பாட்டில் கொடுத்தேன். அவங்க ரெண்டு பேருமே வேண்டாம், நான் சாமி கும்பிட்டதுக்கு அப்புறமா தண்ணியெல்லாம் நாங்கள் குடிச்சிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க அவங்க. ஸோ டெம்பிள் வந்தாச்சு. சரியான வெயில், ஸ்லிப்பர் போடாமல் கால் கீழேயே வைக்க முடியல, அந்த அளவுக்கு வந்து சுற்றுச்சு காலெல்லாம். மார்னிங்கே அபிஷேகம் பூஜைலாம் முடிச்சிட்டு இருந்தாங்க. வரவங்களுக்கு சும்மா தீப ஆராதனை மட்டும் காட்டிட்டு பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறதால நிறைய பேர் வந்துட்டு போயிட்டு அந்த மாதிரி தான் இருந்தாங்க. வெயில்னு கூட பார்க்கல, சரியான வெயிலாக இருந்தது. காரில் வந்து எங்களாலே முடியல, நடந்து வந்துட்டு இருக்காங்க இவங்கெல்லாம். கோவிலோட என்ட்ரன்ஸ்ல ஒரு வேப்ப மரத்துக்கு அடியில இந்த நாக கன்னிகளோட கற்சிற்பங்கள் இருந்தது. என்ட்ரன்ஸ்ல இருக்க இந்த அம்பாலை தரிசிச்சதுக்கு அப்புறமா உள்ள போனோம் அப்படின்னா விநாயகர் பெருமானுக்காக ஒரு சின்னதா ஒரு பீடம் மாதிரி அமைச்சிருக்காங்க. அந்த நாகக்கன்னிகளுக்கு பக்கத்திலேயே பெருமாளோட நாமம் போட்டு ஒரு சின்னதாக ஒரு கற்சிற்பம் இருந்தது. விநாயக பெருமானுக்கு ஒரு குட்டியான ஒரு பீடம் அமைச்சு அழகா இந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. வர பக்தர்கள் எல்லாருமே நாகக்கன்னிகளை பார்த்ததுக்கு அப்புறமா இங்க இருக்க விநாயக பெருமானை வணங்குனதுக்கு அப்புறமா தான் மூலஸ்தானத்துக்கு போறாங்க. முழு முதற் கடவுள் அப்படிங்கிறதால முதல்ல விநாயக பெருமானுக்கு தான் பூஜை பண்றாங்க, அதுக்கப்புறம் தான் மூலஸ்தானத்துக்கே போறாங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த கோவில் வந்து இப்போ தான் டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா கட்டிட வேலைகளும் வந்து இப்போ தான் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறதால எல்லாத்தையும் ஒதுக்கிட்டு அதுக்கப்புறமா பூஜை ஏற்பாடுகளும் பண்ணியிருக்காங்க. கட்டிட வேலைகளுக்கான எல்லா இந்த கல், சிமெண்ட் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அப்படி அப்படியே இருக்குது. உள்ள மூலஸ்தானம் மட்டும் க்ளீன் பண்ணிட்டு நம்மளுக்கு பக்தர்களுக்கு வந்து பூஜை நடத்தி கொடுக்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த காம்பவுண்டுக்கு எல்லாத்துக்குமே வந்து இப்போ தான் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மலை மேலே அப்படியே தான் இருந்திருக்கு. இவ்வளோ நாளுமே மலை மேலே இருக்க கோவில் அப்படியே தான் இருக்குது, எந்த ஒரு சப்போர்ட்டுமே இல்லாமல் அப்படியே இருந்திருக்கு.
இப்போல்லாம் இந்த கோவிலுக்கு அதிகமான பக்தர்கள் வந்து போகிறாங்க அப்படிங்கிற ரீசன்னால ஃபஸ்ட்டு இந்த காம்பவுண்ட் வால் எடுக்கணும் அப்படின்ட்டு ரெடி பண்ணிட்டு இருக்காங்களாம். இதுக்கு முன்னாடி சப்போர்ட் எதுவுமே இல்லாமல் எந்த ஒரு காம்பவுண்ட் வாலும் இல்லாமல் அப்படியே தான் இருந்திருக்கு. இப்போ தான் வந்து கட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்காங்களாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே இப்போ தான் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கொடி கம்பமாக இருக்கட்டும் எல்லாமே இப்போ தான் செஞ்சுருக்காங்க. எல்லாமே புதுசாக இருக்குது, அப்படியே இருக்குது. இன்னும் பூசு வேலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுவுமே சரியாக செய்யலை. இன்னும் நிறைய பெயிண்டிங் ஒர்க்கு எல்லாமே அப்படியே பெண்டிங்கில் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க அங்கே இருக்கவங்க. நல்ல விசாலமான இடம் இருக்குது, இப்போ தான் டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. இது கட்டி முடிச்சா கண்டிப்பாக வேற லெவலில் இருக்கும். மூலஸ்தானத்துக்கு பக்கத்தில் லெஃப்ட் சைடில் அன்னதானத்துக்கான ஒரு இடமும் ஒதுக்கியிருக்காங்க. அதே மாதிரி கோவிலோட பேக் சைட் போகிறதுக்கும் அதுலேயே வந்து ரூட் வச்சுருக்காங்க. மூலஸ்தானத்துக்கு வந்துட்டோம். அந்த அளவுக்கு எங்களால் வீடியோ கிளாரிட்டி எடுக்க முடியல. க்ரௌட்லாம் எதுவுமே இல்லை, எல்லாம் ஃப்ரீயாக தான் இருந்தது. பட் எங்களால் அந்த அளவுக்கு கிளாரிட்டியாக முருகப்பெருமான முகத்தை காட்டி எங்களால் வீடியோ எடுக்க முடியல. ரொம்ப அழகாக சாந்தமான முகத்தோட அமர்ந்து காட்சி அளிக்கிறாரு. இந்த கிளிப்பை கட் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணி நான் வந்து ஸ்லோ மோஷனில் காட்டியிருக்கேன். முருகப்பெருமானை எங்களால் அந்தளவுக்கு கிளாரிட்டியாக எடுக்க முடியல, ஓரளவுக்கு காட்டியிருக்கேன். எந்த கோவிலுக்கு போனாலும் எனக்கு இந்த ஒரு நிம்மதி கிடைக்காது. என்னமோ தெரியல, முருகப்பெருமான் அப்படின்னாலே எனக்கு ஒரு மன நிம்மதி வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். முருகன் அப்படின்னு சொன்னாலே அழகு தான். எந்த ஒரு கோவிலுக்கு போனாலும் சரி, முருகன் கோவிலுக்கு போனாலும் ஒரு மன நிம்மதி ஆட்டோமேட்டிக்காக வரும். உங்களுக்கு எப்படி அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னதான் சூரிய பகவான் சுட்டு எரிச்சு நம்மளை வெயிலில் வாட்டுனாலும் இந்த முருகப்பெருமானோட அழகை பார்த்து எல்லாருமே கூல் டவுன் ஆகிட்டு அழகாக வந்து எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து வீட்லேயே லஞ்சு கொண்டு வந்துட்டோம் அப்படிங்கிறதால நாங்கள் இங்கே அன்னதானம் எதுவும் சாப்பிடல. மீதி பேர் வந்தவங்க எல்லாருமே அவங்களோட விரதத்தை முடிச்சுட்டு இங்கே வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்படியே பேக் வந்தோம் அப்படின்னா கோவிலோட பேக் சைடில் அவ்வளோ வந்து அருமையான காட்சி. பட் ரொம்ப வெயிலாக இருந்தது. கொஞ்சம் ஈவினிங் டைமில் வந்திருக்கலாம் போல், அவ்வளோ அழகாக இருந்தது. வேலூரில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கோவிலை மிஸ் பண்ணாமல் ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள். சம்மர் சீசனில் கண்டிப்பாக வராதிங்க. வின்டர் சீசன் உங்களுக்கு டைம் இருக்குன்னா கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். சம்மர் சீசன் அதுவுமே உச்சி வெயிலில் நாங்கள் பார்க்கும்போது இவ்வளோ அழகாக இருந்தது. வின்டர் சீசன்லாம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு மினி ஊட்டின்னு தான் சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு வியூ வந்து வேறு லெவலில் இருந்தது. ஃபோட்டோ ஷூட்டுக்கெல்லாம் செம்மையாக இருக்கும். பட் எங்களால் ஒரு ஃபோட்டோ கூட எடுக்க முடியல. சரியான வெயில், ஒரு ஃபோட்டோ கூட எங்களால் எடுக்க முடியல. வீடியோ மட்டும் என்னோடய ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லி அவரு தான் எடுத்தார். சரியான வெயில், ரொம்ப கால்லாம் சுட்டுடுச்சு. என்னோட ஹஸ்பண்ட் இந்த மாதிரி இடத்தெல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்ப்பாரு. அங்கே வந்து அந்த அளவுக்கு இருக்காது இல்லையா, அவர் வந்து சென்னை பையன், அதனால இந்த மாதிரி ஒரு வியூ வந்து அவருக்கு கிடைக்காது. அதனால எங்கள் வீட்டுக்கு வர்றதுனாலே அவருக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீடுமே வந்து கொஞ்சம் இந்த மாதிரி தான் இருக்கும். எங்கள் வீட்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மலைப்பகுதி மாதிரி இருக்கும். ரொம்ப என்ஜாய் பண்ணுவார். ஃபோட்டோலாம் நிறைய எடுத்துப்பார்.
ரெய்னி சீசன்லாம் வந்துருச்சுன்னா வேறு லெவல் ஃபீலிங் இருக்கும். வேறு எங்கேயுமே அந்த ஃபீல் வந்து எனக்கு கிடைச்சதே இல்லை. இன்னும் எங்களோட வீட்லேயுமே வந்து அந்த அளவுக்கு இருக்காது. சென்னையை சொல்லவே வேண்டாம், வந்தால் ஃப்ளட்டு தான் வரும். அம்மா வீட்டில் வந்து எவ்வளோ மழை பெஞ்சாலும் ரசித்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அந்த மாதிரி இருக்கும். கிராமத்து சைடு இல்லையா, ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். எனக்கு கிராமத்து சைடு வாழ்க்கை தான் ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து சிட்டி சைடு மாறிட்டோம் அப்படிங்கிறதால அந்த இது வந்து இன்னுமே என்னால் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. இங்கே இருக்க நிறைய விஷயங்கள் அங்கே இருக்காது, நிறைய மிஸ் பண்ணுவேன். இப்போயுமே ஒரு நாளைக்கு ஒரு விஷயத்தையாவது நான் யோசித்து ரொம்ப மிஸ் பண்ணி நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். கோவில்லாம் நல்லா சுற்றி பார்த்ததுக்கப்புறமா மூலஸ்தானத்தை சுற்றி வந்துட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிடலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். முருகப்பெருமானோட கோவிலில் எவ்வளோ நேரம் இருந்தாலும் டைம் போகிறதே தெரியாது. வெளியே வந்து இந்த வேப்ப மரத்துக்கடியில் ஒரு ரெண்டு மூணு ஸ்டில் மட்டும் எடுத்துகிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். கார் டோர் கூட ஓப்பன் பண்ண முடியல, அவ்வளோ வந்து வெயில் தாக்கம் அந்த அளவுக்கு அதிகமாக இருக்குது. சூரிய பகவான் வந்து உச்சியில் நின்றுட்டு அந்த அளவுக்கு வெயில் கொடுத்துட்டே இருந்தார். பாருங்க, மண்டைக்கு மேலேயே நின்றுட்டு நல்ல வெயில் உச்சிக்கு கொடுத்துட்டே இருக்காரு. முருகப்பெருமானை பார்த்த சந்தோஷத்தில் அங்கேருந்து கிளம்பிட்டோம். இங்கே கோவிலிருந்து கொஞ்சம் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் வேல் வந்து வைக்கிறதுக்கு அங்கே ஒரு குட்டிஸாக ஒரு பீடம் மாதிரி அமைச்சிட்டு இருக்காங்க. இந்த வேல் வந்து நம்ம மெயின் ரோட்லேருந்து பார்த்தாலே தெரிகிற மாதிரி அமைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க அங்கே இருக்கவங்க. ஸோ எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக அது வந்து நல்லா தெரியும். இங்கே நைட் டைமில் வரத்துக்காக இங்கே பாருங்கள், இந்த லைட்லாம் லைட் லேம்ப்லாம் வச்சுருக்காங்க. நைட் டைமில் பார்க்கும்போது நாங்கள் வந்து நைட் டைமில் போகும்போது இதை பார்த்துருக்கோம். என்ன மலை அப்படின்னே தெரியாமல் இருந்திருந்தோம் இவ்வளோ நாளாக. வளைஞ்சி வளைஞ்சி இந்த லைட் லேம்ப் வந்து அழகாக தெரியும் கீழேருந்து மெயின் ரோட்லேருந்து பார்க்கும்போது. நான் சொன்னேன் இல்லையா, இந்த வேல் வந்து இங்கே தான் அமைச்சிருக்காங்க. கோவிலேருந்து கொஞ்சம் தூரம் தான், வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். நான் மேலேருந்து போகும்போதே பார்த்தேன், பட் அதை வந்து தெரியாது எனக்கு எதுக்கு வந்து இங்கே வச்சுருக்காங்க அப்படின்ட்டு. மேலே போயிட்டு கேட்கும்போது தான் சொன்னாங்க, இந்த மாதிரி கீழேருந்து மெயின் ரோட்லேருந்து பார்க்கும்போதே அழகாக தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. மலையிலேருந்து கீழே இறங்கி வந்து ஒரு ஸ்பாட் வந்து கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு வந்து லஞ்செல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தோம். நல்லா சில்லாக இருந்தது இங்கே. இதுதான் ஃபர்ஸ்ட் எவர் டைம் ஃபேமிலியோட, அதுவும் வீட்டிலேருந்து லஞ்சு கொண்டு வந்து இங்கே வந்து அழகாக சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் என்ஜாய் பண்ணது. ரொம்ப நல்லா இருந்தது இந்த ஃபீலிங். உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அனுபவம் கிடைச்சிருக்கா? வீட்டிலேருந்தே லஞ்ச் கொண்டு வந்து நீங்கள் வந்து ஃபேமிலியோடு உட்காந்து சாப்பிட்ருக்கீங்களா? நான் வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். எப்போ வெளியில் கிளம்புனாலும் ஹோட்டலில் தான் சாப்பிடுவோம். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வீட்டு சாப்பாடு வெளியில் கொண்டு வந்து சாப்பிட்றது. அதுவுமே ஹஸ்பண்ட், பிள்ளைகள் இவங்க கூட சாப்பிடும்போது ரொம்ப நல்ல ஃபீலிங்காக இருந்தது. ஸ்டொமக்கும் சரி மனசும் சரி ரொம்ப ஃபில்லிங்கோட நான் வந்து டிமார்ட் கிளம்பிட்டேன். டிமார்ட் போயிட்டு ஒரு சில பொருட்கள் எல்லாம் வாங்கணும், அது வந்து நெக்ஸ்ட் விலாகில் வரும். அதோட டிமார்ட்டில் என்னென்ன சேல் ப்ரைஸஸ்லாம் போயிட்டுருக்கு, ஆஃபர்ஸ் வந்து ஏதாவது போட்டிருக்காங்களா அப்படிங்கிறதையும் டீட்டெயில்டாக அந்த வீடியோவில் நான் கவர் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான், நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டே எல்லாரும் வந்து டிமார்ட் போயிட்டுருக்கோம். இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. டிமார்ட்டில் என்னென்ன ஆஃபர்ஸ் சேல்ஸ் எல்லாம் போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அடுத்த வீடியோவை பாருங்கள். டாடா, பாய்.